வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஊர் பஞ்சாயத்து சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த அந்த பழம்பெரும் ஆலமரத்தடியில் கிட்டத்தட்ட அந்த ஊர் முழுவதுமே கூடியிருந்தது. கையும் களவுமாய் பிடிப்பட்ட ராசாத்திக்கும் ராசாவுக்கும் பஞ்சாயத்துக்கார ஐயா என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறார் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவலில் மட்டுமே அவர்கள் அங்கே குழுமி இருந்ததாய் சொல்லிவிட முடியாது. பேரழகியான ராசாத்தியின் வாளிப்பை கண்களால் பருகும் பேராவல்தான் அதனினும் முதன்மையான காரணமாகும். ஏனெனில் ராசாத்தி அவ்வளவாக வெளியே தென்படுவதில்லை. அவள் அம்மாதான் எப்போதேனும் அரிதாய் தென்படுவாள். அம்மா கரிய இந்த வயசுல இம்புட்டு அழகா இருந்தா மக இன்னும் எம்புட்டு அழகா இருப்பா என்பது அவர்களது ஒட்டு மொத்த கருத்தாக இருந்தது. மேலும் குற்றவாளி ராசா பஞ்சாயத்து பரமசிவத்தின் தங்கை மகன் வேறு. அவர்களை அதுகாரும் பார்த்திராத பரமசிவத்துக்கும் ஓர் ஆவல் இருந்தது. ராசாவை மயக்கி கெடுத்து அவனுடைய வைப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த ராசாத்தியை அந்த ஊரை விட்டே விரட்டிவிட வேண்டும் என்பதே ஊர் பெரியவர்களின் ஒரு மனத்துடனான கோரிக்கையாக இருந்தது. எங்கிருந்தோ அந்த ஊருக்கு 5-6 மாதங்களுக்கு முன்னால் வந்திறங்கிய இருவரையும் அங்கே அழைத்து வர ஓர் ஆளை பஞ்சாயத்துக்கார ஐயா பரமசிவம் அனுப்பி வைத்திருந்தார். ஆலமரத்தின் தெற்கு புறத்தின் வழியாக மட்டுமே வந்தாக வேண்டிய அவர்களை எதிர்நோக்கி அந்த திக்கையே கழுத்து வலிக்க பார்த்தபடி கூட்டத்தினர் சிலர் அமர்ந்து கொண்டும், சிலர் கும்பல் கும்பலாக நின்று கொண்டும், வேறு சிலர் ஆலமரத்தின் மேல் சாய்ந்தவாறும் காத்து கொண்டிருந்தார்கள். சலசலப்பாகவும் குசுகுசுப்பாகவும் தங்களுக்குள் அனைவரும் பேசிக் கொண்டிருந்ததால் அங்கே ஒரே சந்தடியாக இருந்தது. ஏலே பஞ்சு, ஆளு போய் அரை மணிக்கு மேல ஆயிடுச்சு. கழுதைங்க வரமாட்டோம்னு தகராறு செய்யுதுங்களோ? நீ வேணா ஒரு நட போறியா என்றபடி பரமசிவம் தம் கை கடிகாரத்தை பார்த்த கணத்தில், தோ வாராகையா என்று ஒருவன் கூவ கூடியிருந்த அனைவரின் உடம்புகளிலும் ஓர் அசைவு ஏற்பட்டது. தனக்கு பின்னால் அவர்களை நடத்தி கூட்டி வந்தால் எங்கே ஓடிப்போய் விடுவார்களோ என்று அஞ்சியவன் போல அந்த ஆள் அவர்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தான். இருவரும் தலை குனியாது விரைந்து வந்து கொண்டிருந்ததில் அவர்களது திமிர்த்தனமும் திண்ணக்கமும் புலப்பட்டதாக பெரும்பாலோர் கணித்தார்கள்.
இருவரும் ஆலமரத்துக்கு எதிரே பரமசிவத்தின் முன்னிலையில் வந்து நின்று நேரடியாக அவரை பார்த்தார்கள். பரமசிவத்தின் பார்வை செங்கமலத்தின் மீது கன நேரம் பதிந்த பின் ராசாத்தியின் மீது ஆர்வமாய் பதிந்து அங்கேயே தேங்கியது. அனைவரின் பேச்சுகளும் கிட்டத்தட்ட நின்றுவிட்டன. எல்லார் பார்வைகளும் அந்த இரு பெண்களின் மீதும் இமை கொட்டாத முறையில் பதிந்திருந்தன. அடியாத்தி, மவளுக்கு மேல இருக்காளே அம்மாக்காரி என்றும், என்னம்மா பத்தினி பொண்ணுங்க மாதிரி சேலையை இழுத்து போத்திக்கிட்டு இல்ல ரெண்டு நிக்குதுக என்றும் சன்னமாய் விமர்சித்த இரண்டு பெண் குரல்கள் அங்கே நிலவி இருந்த அமைதியில் தெளிவாக கேட்கவே சிலரிடமிருந்து சிரிப்பு கிளம்பியது. அந்த சிரிப்பால் முகம் சிரித்தவள் மகள் மட்டுமே. அம்மாக்காரி அசையாது நின்றதோடு இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சரவன் நான் இல்ல என்பது போல ஒரு முறைப்புடன் குரல்கள் ஒலித்த திசையில் கழுத்தை திருப்பினாள். சிலர் பார்வைகள் தாழ, சிலர் ஒரு எகத்தாளத்துடன் அவர்களை பார்த்தார்கள். கால்களை தொங்க போட்டவாறு அமர்ந்திருந்த பரமசிவம் இப்போது கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மீசையை தடவி விட்டு கொண்டார். அந்த பெண்களை விமர்சித்த குரல்கள் வந்த திக்கை திரும்பி பார்த்து, ஏ, யாரும் நம்மட்ட அசைக்க வேணாம் என்ன என்று சத்தம் போட்டுவிட்டு அவரவர்கள் புறம் திரும்பினார். நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊரு என்று அவர் தமது முதல் கேள்வியை வீசியதும், மல்லணம்பட்டிங்க என்று செங்கமலம் பதில் சொன்னாள். பக்கத்து ஊருதேன், சொந்த ஊரா? ஆமாங்க ஐயா. சொந்த ஊரை விட்டு போட்டு எங்கிட்ட இதுக்கு இங்கிட்ட எதுக்கு வந்தீங்க? இந்த பொண்ணை கரையேத்துறதுக்கு தாங்க ஐயா. அப்படின்னா? அங்கிட்டு சரியான மாப்பிள்ளை கிடைக்கலீங்க ஐயா. இங்க கிடைச்சிருச்சு போல என்று அவர் நக்கலாய் சொல்லவும் கூட்டத்தினரிடமிருந்து கேலி சிரிப்பொலிகள் கிளம்பின. செங்கமலம் அயரவில்லை. இவ என் சொந்த மக இல்லைங்க ஐயா, என் தங்கச்சி மக. என் தங்கச்சி இவளை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு கண்ணை மூடிடுச்சு. ஒரு படுபாவி அவளை கல்யாணம் கட்டுறதா சொல்லி கடைசியில ஏமாத்தி விட்டா. அவன் மேல நான் குத்த சொல்ல மாட்டேங்கய்யா. உங்களை மாதிரிப்பட்ட ஒரு பஞ்சாயத்துக்காரரு தான் நாங்க கீழ் சாதின்னு சொல்லி கல்யாணத்தை தடுத்து போட்டாங்க. கல்யாணம் கட்டுவான்னு நம்பி என் தங்கச்சி அவங்கிட்ட ஏமாந்து போனதால வந்த வினைங்க. தப்புல பிறந்த பொண்ணுன்னு தான் இவளை யாரும் கட்ட மாட்டேன்றாங்க. ஓ, அது சரி. அந்த ராசா பைய யாருன்னு தெரியுமில்ல? தெரியுங்க ஐயா, உங்க தங்கச்சி மவன். தெரிஞ்சுமா அவனை வளர்ச்சி போட்டிருக்கீங்க? எம்புட்டு தகுதி அவங்க ரெண்டு பேத்துக்கும்.
வளைச்சு போட்டது நாங்க இல்லைங்கய்யா என்று சுருக்கமாய் சொல்லிவிட்டு செங்கமலம் புன்னகை புரிந்தாள். பரமசிவத்தின் பார்வை கணத்துக்கும் குறைவான நேரம் தழைந்து பின் உயர்ந்தது. செங்கமலம் தொடர்ந்தாள். பஞ்சாயத்துன்றீங்க, ஆனா உங்க வீட்டு புள்ளையையும் இங்கிட்டு வர சொல்லி இருக்கணும் இல்ல, அதானே நியாயம். இத பாருமா, அவன் வர ரெடியாத்தான் இருக்கான், நான் தான் வேணான்னுட்டேன். ஏன்யா, அவன் உங்க தங்கச்சி மவன்றதால தானே? இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தாயா? நீரெல்லாம் பெரிய மனுஷனா? செங்கமலத்தின் குரல் ஓங்கி ஒலித்தது. அதில் அழுகையும் கலந்திருந்தது. ஏய், என்ன திமிரா, ஐயாவையா எதிர்த்து வாயாடுற என்றவாறு ஒரு பெரியவர் அவளுக்கு முன்னால் வந்து நின்றார். பரமசிவம் அவரை ஒதுக்கிவிட்டு, அவங்க கேட்கறது நியாயம்தான். என் தங்கச்சி மவன் இந்த பொண்ணைத்தான் கட்டுவேன்னா சாதி வித்தியாசத்தினால நாங்க ஒத்துக்கல. இங்கிட்டு வந்தும் அவன் அதைத்தான் சொல்ல போறான், அதான் இட்டாரல. நல்லா இருக்குதே உங்க நியாயம். இவளோட புருஷனா வந்து போயிட்டு இருக்கிற அவரும் இத்தினி பேத்துக்கு முன்னாடி அதை சொல்லட்டுமே, அதானே நியாயம். அவன் சொல்லியாச்சுமா, வெக்கப்பட்டுக்கிட்டு வராம இருக்கிறான், வேற ஒண்ணும் இல்லை. அப்போ நியாயத்துக்கு கட்டுப்பட்டு இங்கிட்டு வந்திருக்கிற நாங்க வெக்கங்கெட்டவங்கன்னு அர்த்தமா என்று செங்கமலம் குமுறினாள். சும்மா இருங்க என்று ராசாத்தி செங்கமலத்தை அடக்கினாள். பாத்தீங்களா, அதான் பொம்பளைன்றது, புருஷங்காரனுக்கு பறிஞ்சுகிட்டு வர்றா பாருங்க. சரி, இப்ப என்ன தீர்ப்பு சொல்ல போறீங்க? 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க கீழ் சாதிங்கிற காரணத்துக்காக என் புள்ளத்தாச்சி தங்கச்சிய ஊரை விட்டு பஞ்சாயத்துல விரட்டின மாதிரி எங்களையும் விரட்ட போறீங்களா? இல்லம்மா, இல்ல என்று சொன்ன பரமசிவத்தை கூட்டம் முழுவதும் வியப்புடனும் நப்பாசையுடனும் ஏறிட்டது. அங்கே சட்டென்று ஓர் அமைதி நிலவியது. அதில் அனைவரும் வாயடைத்து போயிருந்த திகைப்பு தெரிந்தது. தொண்டையை செருமி சரி செய்து கொண்ட பின் பரமசிவம் பேசினார். 2 பேத்துக்கும் முறைப்படி நானே கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். இந்த காலத்துல அதான் சரி. 20 வருஷத்துக்கு முந்தி நமக்கு மூத்தவங்க செஞ்ச அதே தப்ப நாமளும் செய்யணுமா? இவ்வாறு கேட்டுவிட்டு ஒரு கம்பீரத்துடன் அவர் கூட்டத்தினரை பார்த்த பின் செங்கமலத்தை ஏறிட்டார். ஐயா, உங்களுக்கு தங்கமான மனசு என்று ஒரு குரல் கூவிற்று. அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்று வலுவாக மறுத்த பின், சரி கூட்டம் கலையலாம் என்று உத்தரவிட்ட பரமசிவம் செங்கமலத்திடம், நீங்களும் உங்க மகளும் இருங்க என்றார். செங்கமலம் புன் சிரிப்புடனும் ராசாத்தி வெட்கத்துடனும் நின்றார்கள். எல்லோரும் போன பிறகு, உங்க பெரியம்மா கிட்ட ஒரு நிமிஷம் நான் தனியா பேசணுமா, நீ இந்த மரத்து கீழவே நில்லு, 2 நிமிஷம் என்ற பரமசிவம் செங்கமலத்துடன் தன் பேச்சு ராசாத்தியின் செவிகளை எட்ட முடியாத தொலைவுக்கு போனார். செங்கமலம், ராசாத்தி உன் மகதானே என்றார். அவர் கண்கள் சிவந்திருந்தன. நம்ம மகதானேன்னு கேளுங்க. சரி, ஆனா நீ ஏன் உனக்கு இல்லாத தங்கையை உற்பத்தி பண்ணி அவ தன் குழந்தைய உங்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டதா பொய் சொன்ன? தன்னோட அப்பா யாருன்னு அவ என்னைய தொணப்ப கூடாதில்ல. அப்படியே தொணப்பி உண்மைய தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு பிறகு தன் அப்பங்காரனை அவ மதிக்க மாட்டா இல்ல. அதுக்குதான் என்னைய கை கழுவி போட்டு மல்லணம்பட்டியில இருந்து இந்த ஊருக்கு நீங்க வந்த கதையெல்லாம் அவளுக்கு ஏன் தெரியணும்? அதனாலதான் பஞ்சாயத்து நடந்ததா புழுகுன. பரமசிவத்துக்கு கண்கள் கலங்கின. கண்ணீரை துடைத்து கொண்ட அவர், அது சரி, நானும் நீயும் என்ன பேசணும்னு உன் மக நம்ம மக கேட்டா என்னன்னு சொல்றதா இருக்க? கல்யாணத்தை உடனேயே பண்ணி வச்சே ஆகணுங்கிற அளவுக்கு ஏதாச்சும் சிக்கல்ல ராசாத்தி இருக்காளா, இல்லாட்டி 2 மாசம் போகலாமான்னு நீங்க கேட்டதா சொல்லுவேன், சரிதானே என்று கேட்டு சிரித்த செங்கமலம் பரமசிவம் பின் தொடர ராசாத்தியை நோக்கி நகரத் தொடங்கினாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.